நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து சொல்றாங்க, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு மக்கள் அவங்க கொடுத்த வரியை விட அதிகமான வரியை நாங்க ரெண்டு மடங்கு வரியை ஒன்றிய அரசு வந்து திருப்பி கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கை சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, நாம வாங்கல, நிதி அமைச்சர்கள் தெளிவா இருப்பாங்கல்ல. நிதி அமைச்சர்கள் வாங்கிட்டு வந்த காசை கரெக்டா தானே கணக்கு சொல்லுவாங்க. போன நிதி அமைச்சரா இருக்கட்டுங்க பி டி ஆர் தியாகராஜன் அவர்கள், நம்ம தோழர் தங்கம் தென்னரசு அவர்கள், ரெண்டு பேருமே நல்லா பிரில்லியண்டா அறிவாளிங்க. அவங்க ரொம்ப தெளிவா சொல்றாங்க. தங்கம் தென்னரசு நேத்து கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க நூறு ஒரு ரூபா வாங்கிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரூபாயில இருபத்தி ஒன்பது காசு தான் நீங்க எங்களுக்கு கொடுக்குறீங்க. இருபத்தி ஒன்பது, முப்பது கூட கிடையாது, இருபத்தி ஒன்பது காசு தான் நீங்க எங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு தெளிவுபடுத்தி இருக்கிறது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, நம்ம கிட்ட வாங்கிட்டு போன காசை நமக்கு தர்றதுக்கு தர்றதுலன்னு பாத்தீங்கன்னா மூணுல ஒரு பங்கு கொடுக்குறாங்க. பாதி கொடுக்குறேன்னு சொன்னது பொய், மூணுல ஒரு பங்கு கொடுக்குறாங்க. ரெண்டாவது, இந்த செஸ் வரி, அந்த வரி, இந்த வரின்னு இருக்குல்ல, அந்த வரி காசை தேவைப்பட்டவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த வரி இப்படிதான் கொடுக்கணும்ன்றலாம் அவசியம் இல்லை. அப்ப அந்த வரியில இருந்து ஒத்த ரூபா தமிழ்நாட்டுக்கு வரல. செஸ் வரியை வச்சு அவங்க ஊருக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம காசை வச்சு மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்க. இங்க நமக்கு ஒத்த ரூபா வரவே இல்லை. ரெண்டாவது, நாலாயிரம் கோடி எங்கே அப்படின்னு கேட்டாங்கல்ல, அந்த நாலாயிரம் கோடி நம்ம கடை வாங்கி போட்டு கட்டிட்டு இருக்கோம். அந்த நாலாயிரம் கோடி நம்ம வந்து தூக்கி போட்டிருக்கோம். எங்க உலக வங்கி கிட்ட கடை வாங்கி போட்டு கால்வாய்கள்லாம் செட் பண்ணி தமிழ்நாட்டை நல்லபடியா கட்டமைப்பை மாத்தணும்னு நம்ம வேலை பார்த்திருக்கோம். ஒத்த ரூபா கொடுக்காத வந்து உட்காந்து உட்காந்து வேலை பார்த்துட்டு நம்ம கேட்கிறான். நேத்து நேரங்க ஒன்பது ஹெலிகாப்டர் இறக்கிட்டோம், ஒன்பது ஹெலிகாப்டர் இறக்கிட்டோம், ஒன்பது ஹெலிகாப்டர் இறக்கிட்டோம். வாய்களே அந்த அம்மா பேசினாங்கல்ல நிர்மலா அம்மா, அவங்க வந்து ஒன்பது ஹெலிகாப்டர் இறங்குனதுக்கு பில்லு கொடுத்துட்டு இருக்காங்க தமிழ்நாடு அரசுக்கு. கேவலமா இல்ல? உங்க பங்கு என்ன இந்த மக்களை காப்பாத்துறதுல? அவங்க வாயை திறந்தா சொல்றதெல்லாம் பொய். அப்புறம் நாங்க எல்லா பணத்தையும் கொடுத்துட்டோம், நாங்க வந்து நிவாரணத்திற்கான அனைத்து பணத்தையும் கொடுத்துட்டோம். நாங்க ரெண்டு முறை போன ஆண்டு கொடுத்த பணம் எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்கும் போது ஐந்தாண்டுக்கு ஒரு முறை திட்ட கமிஷன் வந்து பேசுறாங்க. திட்ட கமிஷன் நிதி நிதி ஆணையம் அப்படி சொல்லணும். திட்ட கமிஷன் எல்லாம் போச்சு, பிரிச்சு விட்டாங்க. நிதி ஆயோக், இந்த நிதி ஆயோக் ஒரு பிளான் பண்ணும். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு மாநிலத்துக்கு எவ்வளவு எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்றத பிளான் பண்ணிட்டு வருஷம் வருஷம் கொடுத்துருவாங்க அந்த காசை. இதை கூட நம்ம தான் ஏத்து கேட்டோம். இதை கூட பிடிஆர் தியாகராஜன் ஏத்து கேட்டாரு. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை சொல்றீங்க, வருமானம் ஏறும், உற்பத்தி ஏறும், நாங்க கொடுக்கிற வரி ஏறும், ஆனா நீங்க கொடுக்கிற தொகை அதே தானே இருக்கும். இந்த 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 முரண்பாடை முதல் பாருங்க. இதுல எப்படி சரியா நீங்க எங்களுக்கு கொடுத்திருப்பீங்க? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஒரு பிக்சடா இவ்வளவுதான் உங்களுக்கு கொடுப்போம்னு சொல்றீங்க. அதுக்கு பிறகு வரி கட்டணம் கூடி இருக்கலாம், உற்பத்தி கூடி இருக்கும், விற்பனை கூடி இருக்கும், லாபம் கூடி இருக்கும், உங்களுக்கு ஜிஎஸ்டி வரி கூடி இருக்கும். ஆனா நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க? அன்னைக்கு சொன்ன அதே தொகையை. அதுலயே தெரிஞ்சு போச்சா நீங்க எவ்வளவு பெரிய டுபா கொடுங்க. சோ அப்படி பார்க்கும் போதும் கூட நீ எங்களுக்கு கொடுத்த பணம் ரொம்ப சப்பையா இருபத்தி ஒன்பது காசு கொடுத்திருக்கீங்க ஒத்த ரூபாய்க்கு. சோ அதை புரிஞ்சுக்கணும். வரி வருவாயை சுருட்டுறது ஜிஎஸ்டி மூலமா மொத்த வரி வருமானத்தையும் சுட்டிட்டு போயிட்டீங்க.
அது மட்டும் இல்லாம நீங்க எங்களுக்கு கொடுக்குற பணம் என்பது பிச்சை போடுற மாதிரி கொடுக்குறீங்க. நிவாரணத்துக்கு நீங்க கொடுத்த பணம் கூட எல்லா மாநிலத்துக்கும் பிரிச்சு போடுற பணமே ஒழிய நீங்க ஸ்பெஷலா பேரழிவை சந்திச்ச தமிழ்நாட்டுக்கு ஸ்பெஷல் நம்ம கொடுக்கணுமே அப்படின்னு கொடுக்கல. அறுபதாயிரம் கோடியை நீங்க பைக்குள்ள வச்சுக்கிட்டு ஒத்த ரூபாய் எங்களுக்கு கொடுக்கல. அதோட மட்டும் இல்ல, இதே காலகட்டத்துல ரெண்டு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், குஜராத்ல வந்து வெள்ளம் வரும்போது ஒரு ஒரு செத்தவங்க வீட்டுக்கும் இத்தனை லட்சம்னு கொடுக்குறீங்க. ஒன்றிய அரசு கொடுக்குது. காயமடைஞ்சவங்களுக்கு இவ்வளவு, இப்ப இவங்களுக்கு இவ்வளவு அப்படின்னு நீங்களே நேரடியா வர்றீங்க. பிரைம் மினிஸ்டர் குஜராத்தை வந்து மீட்கிற குழு இருக்குல்ல, அந்த பேரிடர் வந்து மீட்கிற குழு, அந்த குழுவினுடைய தலைவரை யாரு? Prime minister Modi. என்ன நீங்க ஆடி விளையாண்டுட்டு இருக்கீங்கன்னு எங்களை பார்த்தா இத்தவைய மாதிரி தெரியுதா? அயோக்கியத்தனம் மட்டும் இல்ல, பொய்யும் புரட்டையும் கணக்குன்ற பேர்ல அள்ளி அடிச்சு மாட்டிருக்கீங்க. மேடையில அந்த அம்மா சொன்ன கணக்கவே சன் டிவில எடுத்து போட்டிருக்காங்க. அவங்க சொல்ல சொல்ல கணக்கு வருது, இத்தனாயிரம் கோடி இத்தனாயிரம் கோடின்னு. அதை கூட்டுனா அந்த கணக்கு வர மாட்டேங்குது, அவங்க சொல்ற தொகை வர மாட்டேங்குது. மேடையில சொல்ற தொகையை கூட்டினாலே கூட்டின தொகை இவ்வளவுதான் வரணுன்றதை கூட கூட்டி பார்த்துட்டு போகாத நீங்க அடிக்கிற பொய்யெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நம்ப மாட்டாங்க.
அந்த கூட்டத்துல பேசும்போது தமிழ்நாட்டுல இருந்து வரக்கூடிய நேரடி வருவாயை மட்டுமே சொன்னாங்க, டைரக்ட் டாக்ஸ் மட்டும் சொன்னவங்க. மறைமுகமான வரிகள், இந்த ஜிஎஸ்டி மூலியமா வரக்கூடிய வரிகள், பிளஸ் இந்த பெட்ரோல் டீசல் விலைகள், குறிப்பா இந்த டோல்கேட் கொள்ளை, இதை குறித்த இது மூலியமா ஒன்றிய அரசு பெறக்கூடிய நிதி வருவாயை பத்தி அவங்க பேசாம மறைக்கிறாங்க. அதுவும் குறிப்பா ஒரு விஷத்தை என்ன விதைக்கிறாங்கனாக்கா, தமிழ்நாட்டுல வந்து நேரடியா வரக்கூடிய வரிகள் வந்துட்டு இந்திக்காரங்களுடைய பங்கு இருக்குது அப்படின்னு ஒரு கொக்கியை போடுறாங்க. இதனுடைய நோக்கம் என்ன?
வெரி சிம்பிள்ங்க. தமிழ்நாட்டுக்காரே உழைக்கல, இந்திக்காரங்க தான் பூரா வந்து உழைக்கிறாங்க. அவங்க உழைச்சு சம்பாரிச்சு கொடுக்கறதா நாங்க வந்து வரியா வாங்கிட்டு போறோம் அப்படின்னு ஒரு இதை காட்டணுன்றதுக்காக முயற்சி பண்றாங்க. நமக்கு மூக்கு உடைக்கிறாங்களாமா. இந்திக்காரங்க வந்து என்னுடைய முதலீட்டுலதான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. முதலீடு போட்டவங்க நாங்க, நாங்க வேலையை உருவாக்கி கொடுத்தவங்க நாங்க. சோ இந்த முதலீடும் இந்த வேலையும் இந்த வேலை வாய்ப்பு கொடுக்கிற பணமும் எங்களுடைய முதலீட்டிலிருந்து போற தொகைதான். அது சும்மா மேலங்கெல்லாம் குதிக்கல. அது இது இது வந்து செட்டப் பண்ணி ஒரு பிரைன் வாஷ் பண்ணி ஒரு குறிப்பிட்ட கல்வி அறிவோ பெரிய போதிய அளவுல பொருளாதார தண்ணீரைவோ போதிய அளவுல அறி அரசியல் அறிவோ அற்ற ஒரு சின்ன கூட்டம் ஒண்ணு தமிழ்நாட்டுக்குள்ள எப்பயுமே இருக்கும். அவங்கள நோக்கி இந்த மாதிரி பொய் பித்தலாட்டங்களை பரப்புவதற்காக இந்த கும்பல் செய்யறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, கணக்குல நேரடியா வராத தொகையை பூரா கணக்கே சொல்றது இல்ல. ஏன்னா அதை சொன்னா தலை வெடிச்சு போகும். அம்புட்டு ரூபா வாங்கி இருக்கிறாங்க. தமிழ்நாடு தான் இந்தியாவுல வரி கட்டுற மூன்று மாநிலங்கள்ல ஒண்ணு, முதல் மூன்று மாநிலங்கள்ல ஒண்ணு. அவ்வளவு வரி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா நீங்க யாருக்கு வரி கொடுத்துட்டு இருக்கீங்க, காசு கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா வடக்க இருக்கிற மாநிலங்களுக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்க காட்டினபடி நாங்க ஏதோ பிச்சை போற மாதிரியோ ஏதோ ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆகி இவ்வளவுதான் சம்பாதிக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு கொடுத்த மாதிரியோ ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க. நீங்க மறைமுகமா எங்க மாநிலத்தை சுரண்டிட்டு போயிருக்கீங்க, கொள்ளை அடிச்சுட்டு போயிருக்கீங்க, பிட் பிட் பாக்கெட் அடிச்சுட்டு போயிருக்கீங்க. அந்த தொகையெல்லாம் நீங்க கூட்டி கழிச்சு கணக்கு பாத்தீங்கன்னா பெரிய நெஞ்சு வலி தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்துரும். அதை மறைக்கிறதுக்கு தான் நீங்க இங்க இருக்கிற வட இந்திய தொழிலாளர்கள் இவங்க அவங்க எல்லாத்தையும் இழுத்து போட்டு இதுல ரெண்டு வட இந்திய தொழிலாளருக்கு ஓட்டு பொறுக்கலாம், தமிழ்நாட்டுல எகிர்றவங்களை உட்கார வைக்கலாம் அப்படின்னு நம்புறீங்க. இங்க அதை பலிக்காது. சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjp ல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்துக்கு கை கட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, வீழ்ந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.